இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நாகூம் ஒன்று பன்னிரெண்டு இப்படி சொல்கிறது, இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். I will afflict you no more. ஆம், சிறுமை என்றால் என்ன? இந்த சமுதாயத்தில் எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்காதபடி நாம் தடுமாறும்போது அதை சிறுமை என்று அழைக்கிறோம். நமக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும் போது, சமுதாயத்தில் மற்றவர்கள் இருக்கக்கூடிய நல்ல நிலைமையில் நாம் இல்லாமல் இருக்கும்போது நான் சிறுமைப்படுகிறேன், நெருக்கப்படுகிறேன், ஒடுக்கப்படுகிறேன் என்று நாம் சொல்கிறோம். நல் ஆலோசனையை கேளாததினால் சிறுமைகள் ஏற்படுகிறது. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு சொல்கிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று. படிக்கிற மாணவர்கள் மாணவிகளை பார்த்து நல்ல ஆலோசனை பெற்றோர், ஆசிரியர், அனுபவம் உள்ளவர்கள் நன்றாய் படி மகளே மகனே என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த பாடம் கடினமாக இருக்கிறது, என்னால் படிக்க முடியாது, ஆசிரியர் சரியில்லை, கடினமாய் நடத்துகிறார் என்று கல்வியை தொடராமல் பாதியில விட்டவர்கள் பின் நாட்களிலே கண்ணீர் விடுகிறதை பார்க்கிறோம். என்னோடு படித்தவர்கள் நன்றாய் இருக்கிறார்கள், ஆலோசனையை கேளாதபடினால் நான் இந்த இடத்துல இவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறேன், பொருளாதாரத்தில் நெருக்கப்படுகிற அங்கீகாரம் இல்லை என்று புலம்புகிறதை பார்க்கிறோம். எதிர்பாராத சில சூழ்நிலையினால் சிறுமைப்படுத்தப்படுகிறோம். வியாதிகள், விபத்துக்கள், பொருள் நஷ்டங்கள், தொழிலிலே தோல்விகள், நம்பினவர்கள் செய்த துரோகங்கள், உயிரிழப்புகள், இதனாலும் குடும்பம் கௌரவமாய் வாழ்ந்த சூழ்நிலையிலிருந்து தடுமாறி கீழே வருகிறது அல்லது சீரிழந்து போகிறது. அந்த நல்ல நிலைமை சீர்குலைந்து காணப்படுகிறது, சிறுமை ஏற்படுகிறது. மூன்றாவது நாம் பார்க்கும்போது தேவனை சிறுமைப்படுத்தி நடத்துகிறார் அல்லது சிறுமையை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். உபாகமம் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே பார்க்கிறோம். அவர் நம்மை சிறுமைப்படுத்துகிறார், வறட்சியான வழியாய் கொண்டு போகிறார், பாடுகளின் வழியாய் கொண்டு போகிறார், நெருக்கத்தின் வழியாய் கொண்டு போகிறார், ஏன் இவைகளில் கொண்டு போகிறார் என்று நாம் பார்ப்போமானால் நம்முடைய பின்னாட்கள் நமக்கு நன்றாய் இருக்கும்படி என்று வேதம் சொல்கிறது. இந்நாட்களில் கொடுக்கிற பயிற்சி பின் நாட்களில் பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கிறதற்காக அவர் தற்காலத்தில் நெருக்குகிறார். ஒரு கம்பெனியில இன்டர்வியூ நடந்தது. அதில் ஐநூறு பேர் வேலைக்காக போனார்கள். அதில் ஐம்பது பேர் தேர்வு செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு ஆரம்ப நிலையிலே சம்பளம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் மூன்று மாத காலம் எப்படி வேலை செய்கிறீர்கள் என்று பார்த்து அதிலே நல்ல விதமாய் நீங்கள் திறமையை வெளிப்படுத்தும் போது அதற்கேற்ற சன்மானங்களை, அதற்கேற்ற உயர்வை மூன்று மாதத்திற்கு பின்பாய் நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லி அந்த நிர்வாகம் முப்பதாயிரம் ரூபாய் மூன்று மாதங்களுக்கு அது நிர்ணயம் செய்தது. அதன்படியாய் ஐம்பது பேரும் வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். முதல் மாதத்துல வேலை நேரம் அதிகமாக இருந்தது. அதே போல கடினமாய் வேலை வாங்கினார்கள். முதல் மாதம் முடிந்த பின்பு சம்பளம் வாங்கி பாதி நபர்கள் நின்று போனார்கள். இரண்டாவது மாதம் வரும்போது அதிலிருந்த ஏறத்தாழ எல்லோரும் நின்று விட்டார்கள். ஒரே ஒரு மனிதன் மட்டும் மூன்றாவது மாதமும் உண்மையும் உத்தமமாய் அதிக வேலை பளு, கடினமான வேலை நேரம், அதிக நேரம் எடுத்து வேலை வாங்கினார்கள். இதை பொறுமையோடு கூட அந்த மகன் செய்து கொண்டே இருந்தான். மூன்று மாதம் முடிந்த பின்பு அவன் எதிர்பார்த்த ஒரு எழுபதாயிரம் சேலரியை கொடுத்தார்கள். அது மாத்திரமல்ல, மீண்டும் அதே கடின வேலை, அதே போல அவனுக்கு அதிக நேரம் வேலை. ஒன்று வேலையும் அதிகமாக இருந்தது, நேரமும் அதிகமாக இருந்தது. ஆனாலும் பொறுமையோடு செயல்பட்ட போது அந்த மகனை உயர்த்தி அந்த கம்பெனியினுடைய மேலாளராய் மேனேஜராய் மாற்றினார்கள். மீண்டும் சில ஆண்டுகளுக்கு பின்பு அவன் கம்பெனியுடைய ஒரு பார்ட்னராய் பங்குதாரராய் மாறினார். அவர் யோசித்து பார்த்தார், இன்று பெரிய பெரிய நிறுவனங்களோடு நான் அமர்ந்து பேசுவதற்கு காரணம் அன்றைக்கு என்னை கடினமாய் வேலை வாங்கினார்கள். அன்றைக்கு நல்ல காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு கூடுதலான பயிற்சியை கொடுத்தார்கள். அதை நான் நிராகரித்திருந்தால் இன்றைக்கு வெளிநாட்டு நிறுவனங்களோடு அமர்ந்து பேச முடியாது. ஒவ்வொரு நிறுவனத்திலும் எவ்வளவு கடினமாய் வேலை செய்கிறார்கள், உழைக்கிறார்கள் அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதற்காக என்று இப்பொழுது எனக்கு புரிகிறது. ஆரம்பத்தில் எனக்கு புரியவில்லை என்று அந்த மகன் ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னார். இந்நாட்களிலே நாம் படுகிற பாடுகள் சிறுமைகள் ஒரு நாளும் வீண் போகாது, அதற்கேற்ற பலனை தருவார். ஒருவேளை ஆலோசனை தள்ளினாலே நம்முடைய வாழ்க்கையிலே சிறுமை வந்திருக்கலாம். எதிர்பாராத நிகழ்வினால் நாம் சிறுமையை சந்தித்திருக்கலாம். அல்லது தேவனே நம்மை பின்னாட்களில் நன்றாய் வைக்கும்படி இந்நாட்களிலே நெருக்கி சிறுமைப்படுத்தி நடத்தலாம். எதுவா இருந்தாலும் இந்த ஆண்டில் அதை கர்த்தர் மாற்றப் போகிறார். இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். சிறுமைக்கு பதிலாய் கனத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். சமாதானத்தை கர்த்தர் வைக்க போகிறார். அது மாத்திரமல்ல, அதனோடு கூட நம்முடைய எல்லைகளை அவர் விரிவாக்க போகிறார். கனத்தையும் சமாதானத்தையும் எல்லை விரிவாக்குதலையும் தேவன் கட்டளையிடப் போகிறார். நாம் ஜெபிப்போம். இந்த ஆண்டிலே கர்த்தாவே பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். நன்மையும் கிருபையும் பின்தொடரட்டும். எத்தனையோ மாதங்களாய் ஆண்டுகளாய் நான் சிறுமையை அனுபவித்திருக்கிறேன். சிறுமைதான் என் வாழ்க்கை, வெளியே வருவதற்கு வழியே இல்லை, நான் என்ன செய்யட்டும் என்று புலம்புகிற ஒவ்வொருவரையும் பார்த்து இனி உன்னை நான் சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறீங்க. ஒருவேளை ஆலோசனை தள்ளினதினாலும் சூழ்நிலையினாலும் வந்திருக்கலாம், அதையும் கர்த்தர் மாற்றப் போகிறீங்க. ஆமென். சிறுமைக்கு பதிலாய் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கனத்தை வைக்கப் போகிறதற்காய் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா.
ஆமேன் சமாதானத்தை வைக்கப் போகிறதற்காய் ஆமேன் உமக்கு துதிகளை நான் ஏறெடுக்கிறேன், நன்றிகளை ஏறெடுக்கிறேன், ஸ்தோத்திர பலிகளை நான் ஏறெடுக்கிறேன் அப்பா. அதே போல ஒவ்வொருடைய எல்லைகளும் இதுவரை குறுகி போயிருக்கலாம், அல்லது இதற்கு மேல் முன்னேற்றம் இல்லை, விரிவாக்கம் இல்லை என்று சொல்லுகிற எல்லைகளிலே கர்த்தர் எல்லைகளை எல்லாம் ஆமேன் விரிவாக்கி விசாலத்தை உண்டாக்க போகிற தயவுக்காய் நன்றி. மனதார இந்த ஆண்டிலே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். கனத்தையும் சமாதானத்தையும் எல்லைகள் விரிவாகிறதையும் சுதந்திரிக்க போகிறதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.